Sky Tamil நேயர்களுக்கு வணக்கம். நாமே நட்சத்திரம் நிகழ்ச்சியில இன்னைக்கு ஒரு சிறப்பான நபரை தான் சந்திக்க போறோம். இதுவரைக்கும் சாதனைகள் பலவற்றுக்கு நம்ம நபர்கள் சந்திச்சிருந்தாலும் குணத்திற்காக ஒரு நபரை இன்னைக்கு சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில நம்ம எல்லாருமே ஏதாவது ஒண்ணு பின்னாடி ஓட்டிக்கிட்டே இருப்போம். அந்த ஓட்டம்ன்றது நமக்கான தேவைகளுக்கா இருக்கும். ஆனா இந்த நபர் ஓடக்கூடிய ஓட்டம்ன்றது மற்றவர்களுக்கான தேவைகளுக்காகவே. கிட்டத்தட்ட 3500க்கும் மேற்பட்ட மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களை அவர்களை யாருன்னு அவருக்கே அடையாளம் காட்டிய ஒரு நபர் தான். இந்த மாதிரி நிறைய சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு நபர் தான் சந்திக்க போறோம், முகமது அலி ஜின்னா அவர்கள். வணக்கம் சார்,
வணக்கம், வாழ்க வளமுடன்.
எப்படி இருக்கீங்க?
உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இறைவன் அருளால ரொம்ப நல்லமா இருக்கிறோம்.
எப்படி இருக்கு QATAR? எப்படி இருக்கு?
QATAR வந்து எனக்கு இது முதல் முறை தான் QATAR. ஸோ பார்க்கும் போது எனக்கு முதல்ல வரும்போது எந்த சொந்தமுமே இல்லாமல் தான் அங்கே வந்தோம். ஆனால் இங்கே வந்து நிறைய நபர்களை சந்திக்கும் போது நிறைய தமிழ் சொந்தங்கள் கிடைச்ச மாதிரி இருக்கு, நிறைய உறவுகள் கிடைச்ச மாதிரி இருக்கு. அதற்கு முதல் கட்டமாக இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
Super sir. அதாவது நம்மளுக்கெல்லாம் 3 வேளை பசிக்கும், பசிக்காம கூட சாப்பிடுறோம். ஆனா பசியில்லா தமிழகம் அப்படின்றது பல பேருக்கு கனவாக இருக்குது. அந்த கனவை நிறைவேற்றணும்னு பசியில்லா தமிழகத்தினுடைய ஃபவுண்டரா இருக்கீங்க. எப்படி அது உருவானது?
பசியில்லா தமிழகம் பொறுத்தவரை இது வந்து ஒரு பயங்கரமாக திட்டம் போட்டு வழிவகுத்தது கிடையாது. ஆக்சுவலாக இதை நாங்கள் வந்து ஒரு பொழுதுபோக்காக தான் செய்ய ஆரம்பிச்சிருந்தோம். ஆரம்ப காலங்களில் வந்து வார வாரம் வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில இருந்து சமைச்சு பள்ளிவாசல்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். நாளடைவில் என்னன்னா எங்களை மாதிரியே நிறைய பேர் இதே மாதிரி கொடுக்க வந்தாங்க. அப்போ ஒரு பள்ளிவாசல்ல சாப்பாடு வாங்குறதுக்கு 10 பேர் இருப்பாங்க, கொடுக்கறதுக்கு 20 பேர் இருக்கிறாங்க. அப்போ அதிகமான உணவு இருக்கு. அப்போ இந்த உணவை என்ன பண்ணலாம் அப்படிங்கும் போது பஸ் ஸ்டாண்ட்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல போய் கஷ்டப்படுறவங்களுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் கொண்டு போய் கொடுக்க ஆரம்பிச்சோம். நாளடைவில் என்ன ஆயிடுச்சுன்னா உணவு மட்டும் அவங்களுக்கு இன்றியமையாத தேவைகள் இல்லை. அப்போ இன்னும் அவங்களுக்கு அடுத்து என்ன தேவை, மருத்துவம் தேவை அப்படின்னு அவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சோம். அப்போ அவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போவோம். அங்கே ரோட்லேயே தான் இருப்பாங்க. அப்போ நமக்கு ஹோமு இந்த மாதிரி ட்ரஸ்ட் எதுவுமே கிடையாது. அவங்கள அப்படியே ஹாஸ்பிட்டல் கூட்டு போவோம். சில பேருக்கு தலைவலிக்கும்பாங்க, ஜலதோஷம்பாங்க, மெடிக்கல்ல மாத்திரை வாங்கி கொடுப்போம். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் செய்ய ஆரம்பிச்சிருந்தோம். காலப்போக்கில் தான் அவங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு நிறைய ஒரு நட்பு தொடருது. ஏன்னா அவங்களுக்கு யாருமே இல்லை. நான் ஒரு நாள் அவங்கள சந்திக்க போகலன்னா கூட அவங்க எதிர்பார்க்குறாங்க, ஏன் நேற்று வரல, நீங்க எதுக்கு வரல அப்படிங்கும் போது. அப்போ இந்த நட்புகள் அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து எனக்கும் அவங்களுக்கும் ஒரு சொந்தத்தை ஏற்படுத்திச்சு. அப்போ இவங்களுக்கு நிரந்தரமா ஏதாவது ஒன்று செய்யணுமே அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒரு ட்ரஸ்டா ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டம் வந்துச்சு. அதுல முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்க ஊர்ல வந்து ஒருத்தர் மனநலம் பாதிக்கப்பட்டு நாங்கள் டெய்லி சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருப்போம். ரொம்ப மோசமான நிலைமையில இருப்பார். ஒரு முறை அவரை எப்போதும் போல சந்திக்க போறேன். அவர் தலையில அடிபட்டு ரத்தம் வந்துட்டு இருக்கு. அப்போ அவர் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலாம் அப்படிங்கும்போது ஒரு ஆட்டோவை கூப்பிடுறோம். அவர் எப்படின்னா முடி வளர்ந்து சடமுடி பிடிச்சி இந்த விரலெல்லாம் நகங்கள்லாம் வந்து அழுக்கு பொறிஞ்சு ரொம்ப மோசமான கண்டிஷன்ல இருப்பாரு. அப்போ ஒரு ஆட்டோல கூப்பிட்டா முதல்ல ஆட்டோக்காரங்க ஏத்தல. அப்போ ஏன் ஏத்தலன்னு பார்த்தா இந்த மாதிரி ஆட்களை நாங்கள் ஏத்துட்டா எங்களுக்கு சவாரி வராது அப்படின்னு. அப்போ ஜிஹெச்ல கொண்டு போய் சேர்க்குறோம். டாக்டர்ஸ் வந்து இவங்களை அக்செப்ட் பண்ண மாட்டேங்காங்க. இந்த கண்டிஷன்ல இருந்தால் உள்ள நாங்கள் வந்து அட்மிஷன் போட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்க முடியாது. அப்போ அவங்கள வெளியே கொண்டு வந்து சரி முடி வெட்டி சரி பண்ணுவோம்னு சொன்னா சலூன் கடைக்காரங்களும் வரல. இந்த மாதிரி ஆட்களுக்கு நாங்கள் முடி வெட்டினா எங்களுக்கு ஆள் வரமாட்டாங்க. அப்போ எல்லாராலையுமே அந்த நபர்கள் புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வரும்போது நாங்களே கடையில போய் சிஸ்டர் எல்லாமே வாங்கிட்டு வந்து அவரை முதற்கட்டமா எல்லாம் சரி பண்ணி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் அவருடைய வீடு கண்டுபிடிச்சி கோயம்புத்தூர்ல கொண்டு போய் அவர் வீட்டில் ஒப்படைச்சோம். 20 வருஷத்துக்கு முன்னாடி தொலைஞ்சு போனவர். அப்போ பைத்தியமா தென்காசியில இருந்தவரை கோயம்புத்தூர்ல கொண்டு போய் நம்ம ஒப்படைச்சிருந்தோம். அப்போ இந்த ஒரு சம்பவம் நம்ம மனசுல ஒரு மாற்றத்தை கொடுக்கு. அப்போ ஒரு ஆளை கொடுக்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ ஒரு ஆளை பார்க்கும்போது இவ்வளவு சந்தோஷம்னா இன்னும் தமிழ்நாடு முழுக்க எத்தனை பேர் இருக்காங்க, அவர்களுடைய வலி வேதனையோடு இருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய வலியை போக்குறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதான் பசியில்லா தமிழகம்.
இப்ப பசியில்லா தமிழகத்துக்கு கீழே இன்னும் நீங்க வந்து அன்பு இல்லம் வச்சிருக்கீங்க. அப்புறம் இறந்தவர்களோட அனாதை உடல்களை வந்து அடக்கம் பண்றீங்க. அது இது வரைக்கும் கிட்டத்தட்ட எத்தனை உடல்கள் நீங்க அடக்கம் பண்ணிருக்கீங்க?
இதுவரைக்கும் நம்ம வந்து ஒரு 600க்கும் மேற்பட்ட நபர்களை நம்ம ஆதரவு இல்லாத நபர்களை அடக்கம் பண்ணியிருக்கோம். இன்னொன்று, இப்போ ரோட்ல போகும்போது நம்ம நிறைய நபர்கள் ஆதரவு இல்லாதவங்களை மக்களை பார்க்கலாம். இப்போ நம்ம தர்மம் கொடுக்குறவங்க என்னன்னா போவாங்க, காசு கொடுப்பாங்க, போயிடுவாங்க. இப்போ நாம அவங்கள எடுத்து கொண்டு வந்து நம்ம கவனத்துக்கு தெரியிறவங்கள எடுத்து கொண்டு வந்து காப்பகத்துல பாக்குறோம். சில பேர் புதுசா வீட்டுல விட்டு கோவப்பட்டு வெளியே வந்தவங்க, உடம்பு சரியில்லாம வந்தவங்க, வழி தவறி வந்தவங்க, இவங்கெல்லாம் ரோட்லேயே இருந்து அனாதையா இருந்து அனாதையா வாழ்ந்து அனாதையாவே இறந்து போயிடுறாங்க. இவர்களை அடக்கம் பண்றதுக்கு வந்து எந்த அமைப்புகளும் அந்த அளவுக்கு முன் வரல. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டுல பல மாவட்டங்கள்ல வேற வேற நிறைய டீம் இருக்கிறாங்க. அப்போ தென்காசி மாவட்டத்துல நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அரசு ஒத்துழைப்போட எந்த பாடியுமே நம்ம தனியா போய் எடுக்க முடியாது. ஒரு அனாதையா ஒருத்தர் இறந்து கிடக்குறாங்கன்னா காவல்துறைக்கு நாங்கள் தெரிவிப்போம். காவல்துறை வந்து அவங்கள உரிய முறையில அரசு அனுமதிப்படி எடுத்து அவங்கள பிரேத பரிசோதனை செஞ்சு எல்லாம் முடிச்ச பிறகு நாம அரசுடைய அனுமதியின் கீழே அவங்களுடைய உடல்களை நல்லடக்கம் பண்ணுவோம். இதுவரைக்கும் ஒரு 600க்கும் மேற்பட்ட உடல்களை நல்லடக்கம் பண்ணியிருக்கிறோம். சில பேரை அடக்கம் பண்ணி முடிச்சு அவங்களுடைய போட்டோவை வந்து சமூக வலைதளங்களை நம்ம பதிவிடுறோம். அதை பார்த்துட்டு அவங்களுடைய ஃபேமிலியுமே நேரில் வந்திருக்காங்க. அவங்க வந்து அதுக்கப்புறம் இப்படி வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னது அவங்க போலீஸ்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் நீங்க அடக்கம் பண்ண பிறகு இந்த
அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குங்கும் போது நான் அப்போ அவங்க இவங்க தான் அடக்கம் பண்ணாங்கன்னதும் எங்கள் காலில் வந்து விழுந்து ரொம்ப நன்றி சொல்லுவாங்க. அப்போல்லாம் அந்த விஷயங்கள்லாம் எங்களுக்கு ரொம்ப உணர்வுபூர்வமாக இருக்கும். ஐயோ, ஒரு 4 நாளுக்கு முன்னாடி இந்த செய்தி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க கூடாதா, அவங்க குடும்பம் வந்திருப்பாங்களே அப்படின்னு நினைப்போம். கடைசி வந்து ஒரு அம்மாலாம் பார்த்தீங்கன்னா சிவகங்கையிலேருந்து இங்கே வந்தவர், அந்த ஆள் அவங்க கணவர் இறந்துட்டாங்க. அடுத்த 2 நாள்ல அவங்களுடைய செய்தி அவங்களுக்கு தெரிஞ்சு வந்து அந்த இடத்த என்கிட்ட கேட்டாங்க, அந்த இடத்த காமிச்சேன். அவங்களுடைய தாலியை அறுத்து பால் எல்லாத்தையும் வச்சு அவங்களுக்கான இறுதி சடங்கு அந்த இடத்துல செஞ்சாங்க. அவங்க செஞ்சு முடிச்சு இறைவனுக்கு நன்றி சொல்ற அளவுக்கு அதுக்கு அடுத்த பட்டமா எங்களுடைய அநீதி தான் நன்றி சொன்னாங்க. அப்ப இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப உணர்வுபூர்வமா இருக்கும். கோடி ரூபா கொடுத்தாலும் யாரும் இந்த விஷயத்தை செய்யறதுக்கு வரல. அப்போ இந்த விஷயத்துல நாங்க எங்களுக்குள்ளேயே ஒரு தன்னம்பிக்கை வளர்த்து, ஸோ இந்த மாதிரி எதுவும் இருந்தாலும் நாங்க இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து பணிகள் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அதுக்கடுத்து நம்ம அன்னை இல்லம் இன்னைக்கு எத்தனை, ஏன்னா குழந்தையாக நம்ம ஒரு அம்மா வந்து வளர்க்கும் பொழுது எத்தனையோ விஷயங்களுக்கு அருவருப்பு படுறது கிடையாது, எல்லாமே பண்றாங்க. அதே அம்மா குழந்தையாக மாறி இந்த குழந்தைகள் பெரியவர்களா இருக்கும்போது கைவிடப்பட்டு இருக்காங்க இல்லையா? அவங்க நிறைய பேரை நீங்க வச்சு காப்பாத்திட்டு இருக்கீங்க. அவங்களுடைய ஆசைகள் அப்படின்னா ஏதாவது ஒண்ணு பதிவிடுங்களேன், இதுதான் அவங்களோட ஆசையா இருக்கும், இதை இந்த சமுதாயம் நிறைவேற்றுச்சு அப்படின்னா ரொம்பவே மகிழ்ச்சி அப்படின்னா அதை என்ன சொல்லுவீங்க?
பொதுவா இப்போ எல்லாருக்கும் ஒரு ஒரு ஆசைகள் இருக்கும். உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், எனக்கு ஒரு ஆசை இருக்கும், எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்.
கண்டிப்பா, நிச்சயமா.
அந்த ஆசையை எப்படின்னா, இப்போ எனக்கு ஒரு ஆசைன்னா நான் ஒரு பெரிய பங்களா கட்டணும், கார் வாங்கணும் இப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு பெரிய தொழிலதிபர் ஆகணும், சில பேர் சினிமாவில் ஆக்டர் ஆகணும், விளையாட்டு போட்டியில ஜெயிக்கணும்னு நிறைய கனவுகளோட சுமந்துருவாங்க. ஆனா நம்ம காப்பகம் வந்து அனாதைகளுக்கான ஆரம்பிக்கப்பட்ட காப்பகம் தான். நாங்கள் எடுக்கும் போது அவங்க அனாதையாக தான் இருப்பாங்க. ஆனா காப்பகத்துக்கு வந்த பிறகு இப்போ நம்ம ஹோம்ல வந்து பாத்தீங்கன்னா 100ல 90% மக்கள் வந்து அனாதைகள் கிடையாது. எல்லாருக்குமே குடும்பம் இருக்கு. குடும்பத்தால புறக்கணிக்கப்பட்டு அனாதையா ஆக்கப்பட்டவர்கள். இப்ப அவர்களுக்கு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வந்து நம்ம உங்க வீட்டுல நம்ம வீட்டுல இருக்கிறத விட நல்ல அளவுக்கு தான் நம்ம காப்பகத்துல சாப்பாடு இருக்கு. சாப்பாடு அவங்களுக்கு இருக்கு, 65 இன்ச்சு டிவி இருக்கு, எல்லா வசதிகளும் இருக்கு. அவங்களுக்கு எல்லா வசதிகளுமே நாங்க கொடுக்குறோம். உங்களை மாதிரியான இவங்களை மாதிரியான நான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறைய பேருடைய அன்புனால நம்ம எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுக்குறோம். ஆனா அவர்களுடைய அடங்காத ஆசைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய பேர பிள்ளைங்களை பார்க்கணும், அவங்களுடைய மகளை பார்க்கணும். ஏன்னா எங்க ஹோம்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒருத்தர் தனியா பேசும்போது தெரியும், அவங்களுக்கு வந்து பென்ஷன் வரலாம், என்னன்னாலும் செய்யலாம். அதில் தாண்டி உங்களுக்கு வேற என்ன வேணும், பட்டு சேலை வேணுமா, தங்கம் வேணுமா, கம்மல் வேணும், கம்மல்லாம் வாங்கி கொடுக்குறோம். நம்ம ஹோம்ல அவங்களுக்கு கம்மல்லாம் வாங்கி அவங்க ஆசையை நிறைவேற்றுறோம். எப்படியாவது அவங்க மனசு மாறிட மாட்டாங்களான்னு. ஆனாலும் அவங்களுக்கு தூக்கம் வராது. அவங்களுடைய ஒரே ஏக்கம் என்னன்னா, என் மகளை பார்க்கணும்.
அதாவது அவங்க மகளுக்கோ மகனுக்கோ பார்க்க விருப்பமே இல்ல, ஆனா அம்மாவோட ஆசைன்றது வந்து அவங்கள ஒரு தடவையாவது பார்க்கணும்ன்றது.
ஒரு தடவையாவது, அதாவது ஒரு தடவைங்கிறத விட ஒரு மரணப்படுக்கையில இருக்கிறாங்க. இப்ப இவங்க வந்து நல்லா இருந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, இவங்களும் மரணப்படுக்கையில இருக்கிறாங்க. இந்த மரண கடைசி நிமிஷத்துல ஒரு நாள், ஆனா அதே ஊர்ல தான் இருக்கிறாங்க. நான் சொல்றது வந்து அமெரிக்காலயோ ஜப்பான்லயோ இருக்கிறாங்க மகா. நான் போன அம்மா வந்து தென்காசியில இருக்காங்கன்னா ரொம்ப தூரத்துல பார்க்க முடியாதுங்களா. ஒரே தெருவுல இந்த தென்காசியில இந்த பக்கத்துல ஒரு 3 கிலோமீட்டருக்கு ஹவுசிங் போர்டுங்கிற இடத்துல அங்க ஒரு மகா இருக்கிறாங்க. நம்ம ஹோம் வந்து குற்றாலத்துல இருக்கு. ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறாங்க. 6 மாதமா வரல. நாங்க எவ்வளவோ கேட்டு பார்த்தோம். தீபாவளி முடிச்சோடனே வர்றோம், அப்புறம் பொங்கல் முடிச்சது வர.
இப்ப அந்த அம்மா இருக்காங்களா உங்க ஹோம்ல?
இப்போ அந்த அம்மாவும் அங்கேதான் இருக்கு.
அவங்களுடைய பெயரையும் ஊரையும் நீங்க சொல்ல முடியுமா?
இப்ப அவங்க பேரு வந்து பாப்பா. அவங்க பேரு வந்து அவங்க ரோட்ல அனாதையா எடுக்கும்போது போலீஸ் ரெக்கார்டுல வந்து இந்த மாதிரி கடையம் பகுதியில வந்து ஆதரவு இல்லாம அனாதையா ஒரு வயதான முதியோர் இருக்கிறாங்க. இவர்களை தங்கள் காப்பக பாப்பா.
அவங்களுடைய பெயர் வந்து பாப்பா,
ஊர் வந்து கடையம் அவங்களுக்கு.
கடையம்.
அவங்க
கடையம் ஊர்ல இருக்கக்கூடிய பாப்பா அப்படின்ற அம்மாவினுடைய மகனோ மகளோ எங்க இருந்தாலும் தயவு செஞ்சு உங்க அம்மாவை போய் பாருங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கக்கூடியது உங்களுடைய பார்வையும் உங்களுடைய தொடு உணர்வும் மட்டும்தான். ரொம்ப வந்து ஒரு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம். இதெல்லாம் நாங்க கேட்டு செய்ய வேண்டியதே இல்லை. தயவு செஞ்சு உங்க அம்மா அப்பாவை போய் பாருங்க. அனாதை இல்லத்துல விட்டுட்டு அப்படியே தவிக்க விட்டுட்டு நீங்க நிக்கிறது கொஞ்சம் கூட நியாயமே கிடையாது. நிச்சயமாக நீங்க பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறோம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆசையே என் மகனை பாத்திர மாட்டோமா, என் மகளை பார்க்கணும். அவங்களுக்கு ஒரு ஒரு நாள் இப்போ நம்ம ஹோமுக்கு யாராவது உணவு ஸ்பான்சர் பண்ண வந்தாங்கன்னா அவங்களுக்கு வயதானதுனால 85 வயசு ஆயிடுச்சு, கண்ணு தெரியாது. அந்த நிழலை பார்க்கும்போது இது என் மகளா இருக்குமோ மகளா இருக்குமோன்னு ஒரு ஒருத்தரையா போய் தேடி இது என் பேரனா இருக்குமோ அப்படின்னு. அப்போ நாங்களும் அவங்கள்ட்ட அவங்க மகள்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றோம். அவங்க என்கிட்ட சொன்னா நான் பெங்களூர்ல இருக்கிறேன், அங்க இருக்கிறேன், எப்படி இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ இல்லைங்க நீங்க வந்து பாத்துங்கன்னா அப்புறம் தற்செயலா எதிர்ச்சியா தென்காசி நானே அவங்கள பாக்குறேன். அப்போ ஃபோன் பண்ணி சொல்றேன். அப்பவும் என்கிட்ட ஃபோன்ல சொன்னாங்க நான் பெங்களூர்ல இருக்கிறேன் அப்படின்னு. அப்போ ஒரு பொய்யை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட சொல்றேன், இல்லைங்க நீங்க வரலன்னா நான் அடுத்த கட்டமா கொஞ்சம் மிரட்டி தான் சொல்றேன், நீங்க வரலன்னா நான் கலெக்டரேட்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னா நீங்க எங்க போய் சொன்னாலும் பரவாயில்ல, நாங்க வரமாட்டோம். அப்ப என்னன்னா இப்ப நான் வந்து இப்ப என் குழந்தை இருக்கு, என் பையனுக்கு வந்து ஒரு 5 வயசு ஆயிடுச்சு. என் பையன் தொலைஞ்சா நான் தேடுவேன், போலீஸ்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், கலெக்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், நியூஸ்ல சொல்லுவேன், பேப்பர்ல போடுவேன், எல்லாத்தையுமே தொலைவேன். ஆனா தன்னுடைய தாயோ தந்தையோ வயதான காலத்துல தொலைஞ்சாங்கன்னா தேட கூட மாட்டேங்காங்க. இந்த உலகம் எப்படி இருக்குன்னா தேடுறதுக்கு கூட ஆள் இல்லாத அளவுக்கு அனாதையா இன்னைக்கு வந்து வயதானவங்க இருக்கிறாங்க. எல்லாரும் இருந்தோம். அப்ப எங்களோட இந்த வீடியோ மூலமா நான் வந்து இந்த சமுதாயத்தை திருத்தணும்னு நினைச்சேன்னா இந்த தனி மனிதனா போய் யாரும் திருத்த முடியாது. இந்த வீடியோ மூலமா அவங்க எல்லாத்துக்கும் சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க அவங்களுடைய அப்பா அம்மாவை அவங்க பார்த்துக்கிட்டாலே போதும், இந்த சமுதாயத்துல யாருமே அனாதைகள் இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
என் குடும்பத்தை நான் பார்க்கலாம், உங்க குடும்பத்தை நீங்க பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து குடும்பத்துல புரிதல்கள்ங்கிறதே இல்லாம ஆயிப்போச்சு. அதுவும் தொலைஞ்சா தேடுறதுக்கு கூட அவங்க யாரும் முன்னெடுக்கிறது இல்ல. தேடி நாங்களும் ஒப்படைக்கிறோம். நீங்க இந்த இடத்துல அனாதையா இருக்கிறாங்க, உங்க அம்மாவை வந்து கூப்பிட்டான்னா எனக்கு வேண்டான்றாங்க, வந்து பாருங்கன்னா பார்க்க மாட்டேன்றாங்க.
அப்ப கூட வரது.
அதுக்கு இந்த சமூகம் தான் பதில் சொல்லணும்.